நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை நம்ம சொல்ல போகிறோங்க. அதாவது புத்தாண்டு பிறக்கப் போகிறது. உங்கள் இல்லங்களிலும் உங்கள் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? சென்ற ஆண்டு ஏதோ நல்லது பண்ணோம், வேலை கிடைக்கும், தொழில் நல்லா விருத்தி ஆகும், வீடு கட்டுவோம், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு பல கோரிக்கைகள் இருந்தது. பல விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்தது தான் மிச்சம், விழி பிதுங்கியது தான் மிச்சம். ஆனால் இந்த ஆண்டாவது நல்லது நடக்குமா? விடியல் நமக்கு விடியுமா? வேலைவாய்ப்பு படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குமா? வீடு கட்டுவோமா? கார் வாங்குவோமா? இப்படி பல கனவுகளுடன் கற்பனைகளுடன் நீங்கள் இந்த ஆண்டு ஆண்டை வரவேற்க காத்திருக்கிறீர்கள். உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்க எல்லாம் வல்ல ஸ்ரீ ராகவேந்திரரை வேண்டி இந்த புத்தாண்டு பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். எல்லாரும் எல்லா வளமும் கிடைக்க ஆண்டவன் அருள் புரியட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வருகிறது, நம்பர் ஒன். அப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை காட்டிலும் இருபத்தி ஆறு மிக மிக நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள், ஒரு சிலர் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய தேடல்கள் வசப்படும். அடுத்த முயற்சிக்கு நீங்கள் காத்திருக்கிறீங்க. அந்த அடுத்த அடுத்த முயற்சியை இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இந்த ஆண்டு அமையும் என்று நம்பலாம். இந்த ஆண்டு கிரகங்களை வைத்துத்தான் நாம் பலன்களை சொல்லி சொல்ல முடியும். வ வருட பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மீனத்தில் தான் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறார். குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் மே மாதம் வரைக்கும் மிதுனத்தில் இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்சநிலை பெறுகிறார். அது இரண்டாவது நிலை. மூன்றாவதாக குரு அதிசாரம் பெற்று அக்டோபர் பதினஞ்சு முதல் டிசம்பர் கடைசி முப்பத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார். அப்போ குருவினுடைய நிலைப்பாடு மூன்று ராசிகளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பயணம். ராகு கேதுக்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அதாவது டிசம்பர் முதல் வாரம் தாங்க ராகு கேது பயிற்சி இருக்குது. இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ராகு கேது இந்த ஆண்டு அங்கே தான், கும்பத்தில் ராகு தான், சிம்மத்தில் கேது தான். இந்த டிசம்பர் முதல் வாரம் தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி. அது ஒன்றும் பெரிய நாட்கள்னு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ அதிகபட்சமாக ராகு கேது இந்த ஆண்டு முழுவதும் அங்கே பயிற்சிகள் இல்லை சொல்லியாச்சு. இப்போது இந்த பலன்கள் எப்படி நடக்கும், பொது பலன்கள் எப்படி இருக்கும், அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. சார், கடந்த ஆண்டு நாங்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம் சார், இந்த ஆண்டாவது நல்லா இருக்குமா சார் அப்படின்னு பன்னெண்டு ராசி அன்பர்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. குரு பகவான் உச்சமடைகிறார். எப்பவுமே குரு உச்சம் அப்படின்னு சொன்னால் இருக்கிற கிரகங்களிலேயே சுபகிரகம் சுபக்கோள் குரு தான். அப்போ குரு உச்சமடைகிறார் என்று சொன்னால் பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிகப்படியான நன்மைகள் தான் நடக்கப் போகிறது சென்ற ஆண்டை காட்டிலும் அப்படின்னு உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு, அதாவது கும்பம், மீனம், மேஷம் இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும் ஏழரை சனி, சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி, தனுசுவுக்கு அர்த்தாஷ்டம சனி.
இப்படி மூன்று ப்ளஸ் ரெண்டு அஞ்சு ராசிகளுக்கு சனி பிரச்சனையான தரக்கூடிய ஒரு காலகட்டம்தான். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆளுமையில் நல்ல நிலையில் இருப்பதால் நிச்சயமாக சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ந நன்றாக வளமோடு சீரும் சிற சிறப்புமாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும் என்று நம்புவோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்களது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இந்த ஆண்டு மகிழ்ச்சி பொங்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் ராகவேந்திரரை நமஸ்கரித்து இந்த பதிவினை நாம் இடுகிறோம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இரண்டாம் இடத்துல அழகாக இருக்கார். நேர் கதியில் பயணம் பண்ணுறார். அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் மீனத்தில் தான் இருக்க போகிறார். அப்போ ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் இல்லை எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போவாங்க. ஏன்னா இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அதனுடைய தாக்கத்தால் படிப்பு வந்து சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. எதிர்பார்க்குற ஒரு மதிப்பெண்கள் கிடைக்காது. எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணுமோ அதில் கூட சேருவதற்கான ஒரு நிலைகள் அமையாது. எதிர்பார்த்த கோர்ஸில் சேர சேர முடியாது. அப்படி ஒரு நிலை ஏற்படும். அதனால் இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும்.
பேரண்ட்ஸ் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க என்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். குறிப்பாக அந்த பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்துணை பேர் ஹயக்ரீவர் சுலோகம் சொல்ல சொல்லுங்கள். காலையில் எழுந்து ஹயக்ரீவர் சுலோகம் சொல்லிட்டு போனால் சொன்னாங்கன்னா அவன் மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சொல்லிகிட்டே இருக்க இருக்க வைப்ரேஷன் அதிகமாகி படிப்பில் ஒரு கான்சன்ட்ரேஷன் வரும். மறதிகள் இல்லாமல் ஓரளவுக்கு எழுத முடியும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம், நல்லது பண்ணும். இருந்தாலும் அது second round, always best round. Tension இருக்கும், பரபரப்பு இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க நீங்கள் இருக்கணும். எச்சரிக்கை இருக்கணும், ஆனால் ஜெயிப்பீங்க, அதுதான் முக்கியம். ஜெயிப்பீங்க. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கு ஜெயிப்பதற்கான ஒரு காலகட்டம். ஆனால் டென்ஷன் லெவன்த் ஹவரில் தான் ஜெயிக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இதில் பாருங்கள், மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? இந்த ராசி அன்பர்களுக்கு அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. பாருங்க, குரு பகவான் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அஞ்சாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அஞ்சு மாத காலம் இருக்கார், வக்கரமாக தான் இருக்கார். அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. உச்ச நிலையில் இருக்கிறார் கடகத்தில். அதுக்கப்புறம் சிம்மத்தில் வந்து ரெண்டு மாத காலம் இருக்கார் மொத்தம். ஸோ இப்படி உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பது அற்புதமான ஒரு விசேஷம். சாதிக்க போகிறீங்க. அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஏதோ வந்துச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க ஏழரை சனின்னு. ஆனால் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலம். எங்கள் தனக்காரகன்க உச்சமடைகிற காலம். தனக்காரகன் பதினோராம் இடத்து அதிபதியை, பதினோராம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அப்போது பதினோராம் வீட்டையும் பார்க்குறார். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம், பன்னெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், வரைக்கும் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா மூணாம் இடம் நாலாம் இடத்தையும் குரு பார்க்குது. ஸோ இப்படி குரு பார்வை இருப்பது என்பது, அதாவது கும்பத்துக்கு நாலாம் இடம் இல்லை, அதாவது மன்னிக்கணும், கும்பத்தை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பதினோராம் இடம், பன்னெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாம் இடத்தை பார்க்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாலு அஞ்சாம் இடம், அஞ்சாம் அதாவது கும்பத்துக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குது. இது சிறப்பு தான். அதாவது மூணாம் இடத்தை பார்க்குது. இதனால் கும்பத்தினுடைய நிலை, அதாவது குரு பகவானுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இப்படி குரு பகவானுடைய பார்வை பலம், ஸ்தான பலம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதால இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவு ஜெயிக்க போகிறீங்க. ஒரு சாதாரண ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் ஒரு பெரிய ஒரு மில்லியனராக கூட மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காருன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். சரிங்க, ராசியில் ராகு இருக்கார், இவர் எப்படி செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ரா ராகு இருந்தாலும் ஒன்றும் குறை கிடையாது. உங்களுக்கு அதிகபட்சமாக குரு பார்வையில் இருக்கிறதால நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் என்ன ராகு ஆசிலேஷன் மைண்டு கொடுப்பார், எடுத்த காரியத்தை செய்ய முடியாது. மற்றபடி எடுத்தோமா அந்த ஒரு காரியத்தை முடித்தோமான்னு கண்டிப்பாக செய்வீங்க. சில நேரத்தில் சில நேரம் வந்து கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டு இருக்கத்தான் இருக்கும். பட் இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கேது பகவான் ஏழில் இருக்கிறாரு. முதல் ஒரு பத்து மாத காலம் ஏழில் கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிள்ளையாரை நீங்கள் வணங்க வணங்கத்தான் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் கெடுபலனைத்தான் தருவார். ஆனால் குரு பார்வையில் இருக்கிற காலங்கள் அந்தளவுக்கு தீட்சண்யம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு உச்சமாக இருக்கும் பொழுது அந்த ஜூன் ரெண்டு முதல் அப்போ அக்டோபர் பதினாலு வரைக்கும் அந்த ஐந்து மாத காலங்கள் உச்சம் பெற்ற குரு தன்னுடைய ராசியான மீனத்தை பார்க்கிறார். மீனத்தில் சனி பகவான் இருக்கிறார்.
இதனால் உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் தாக்கம் இருக்காது. மற்ற காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் தீய பலன்கள் நிச்சயமாக நடந்தேறும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இந்த ராகு பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த கேது குருவோடு இணையிற காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடைசி ரெண்டு மாத காலம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரும். பிரச்சனைகள் வந்து அது சரியாகக்கூடிய நிலை இருக்கும். ரிஷிகள், முனிகள், குருமார்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். ஆன்மீக துறையில் ஏதாவது சில மாற்றங்கள் கூட நிகழக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் சொந்தமாக வீடு வாங்க, கார் வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, பங்களா வாங்க, பிள்ளைகளை உயர்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வர, வெளியில் ஜாலியாக உல்லாச பயணம் சென்று வர, இப்படி எல்லாமே நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகிறது. பண மழை பொழியப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏழரை சனி இருந்தாலும் பொருளாதாரத்தில் நீங்கள் தன்னிறைவை தாண்டி, அதாவது தன்னிறைவுங்கிறது ஒரு லெவல், அதை தாண்டி நீங்கள் உங்கள் வங்கி கணக்கு உயரும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், சாதிக்கும் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்கள் கேதுவுக்கு பரிகாரம் பண்ணிக்கங்க, ராகுவுக்கு பரிகாரம் பண்ணிக்கங்க. மற்றபடி சனிக்கிழமை ஏழரை சனி நம்ம சனி பகவானை சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் என்று சொல்கிறோம். மற்றபடி இந்த ஆங்கில புத்தாண்டு நிச்சயமாக எழுபத்தஞ்சி விழுக்காடு ஏழரை சனி நடந்த போதிலும் உங்களுக்கு நல்லதே நடத்தப் போகிறது. இந்த கிரகங்கள் நல்லது செய்ய போகிறது. அதில் எஸ்பெஷலி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவானாக இருப்பதால் இவரை பொறுத்தவரையும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இங்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.